வணக்கம். இன்னும் சில வேர்டுகளை பார்ப்போம், Hindi வேர்ட்ஸு. திருமதி, திருமதிக்கு வந்து ஸ்ரீமதி, ஸ்ரீமான்னா திரு, ஸ்ரீமான்னா திரு, ஸ்ரீமதினா திருமதி. புரியுதுங்களா? திருமதிக்கு ஸ்ரீமதி, திருவுக்கு ஸ்ரீமான். ஆசிரியர், ஆசிரியருக்கு வந்து Guruji, Guruji. தலைவரே, தலைவர் வந்து Netaji, Netaji சுபாஷ் சந்திர போஸ் சொல்கிறோம் இல்லையா, அதே தான். தலைவருக்கு வந்து Netaji. ஆப்கா Netaji கோனேன்னா உங்களோட தலைவர் யார்? முதுமையாளர், கொஞ்சம் சீனியர் ஆளுன்றதுக்கு வந்து Buzurg அப்படின்னுவோம். Buzurg பார்த்தீங்களா, இங்கிலீஷில் எழுதியிருக்கு Buzurg. இப்போ வந்து வணக்கம் நமஸ்தே சொல்லிட்டா, நீங்கள் எப்படி இருக்கீங்க, ஆப் கைசே ஹே, அதுவும் சொல்லியிருக்கு ஏற்கனவே. ஆப் நீங்கள், கைசே ஹே எப்படி இருக்கீங்க. அடுத்தது வரவேற்பு. ஒருத்தர் வரவேற்கிறோன்னா ஸ்வாகத் ஹே, ஸ்வாகதம், உங்களுக்கு ஸ்வாகதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்வாகத் ஹே, ஆப்கா ஸ்வாகத் ஹேனா உங்களை வரவேற்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஆப்கா ஸ்வாகத் ஹேனா உங்களை வரவேற்கிறோம். பிறகு சந்திப்போம் அப்படின்றதுக்கு வந்து ஃபிர் மிலேங்கே, இங்கிலீஷ் எழுதியிருப்பாருங்க, ஃபிர் மிலேங்கே, ஃபிர் மிலேங்கே, பிறகு சந்திப்போம். ப்ரொனன்சியேஷன் பார்த்துக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷனில் எழுதியிருக்கேன், நீங்கள் அதை படித்து படித்து நீங்கள் ஃபெமிலியர் ஆகிக்கணும். உட்காருங்கள் அப்படின்றதுக்கு வந்து பேட்டியே, பேத்தியேன்னு எழுதியிருக்கோம். இதில் வந்து பேட்டியே, டி டி பேட்டியே, பேட்டியே. நிதானமாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ப்ரொனன்சியேஷன் முக்கியம். பேட்டியே. சாப்பிடுங்கள், காயியே. சாப்பாடு சாப்பிடுங்கள், கானா காயியே. சாப்பாடு கானா, காயியேன்றதுக்கு வந்து சாப்பிடுங்கள், மரியாதையாக சொல்கிறது காயியே. காவோ அப்படின்வாங்க. காவோன்னா சாப்பிடு, காவோன்னு சொல்லக்கூடாது, காயியே அப்படின்னு சொல்லணும். படிக்கவும் மரியாதையாக சொல்கிறோம், படிக்கவும். அதுக்கு வந்து படாயி கீஜியே, படாயி கீஜியே, படாயி கீஜியே. வணக்கம்.